ஸ்தம்பிதங்களுக்கு நான் பல முறை சொல்லியிருக்கேன் நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்கள் மேலதிகாரி கூப்பிட்டாருன்னு போய்ச்சு அவர் வீட்டில் காத்திருக்கும் போது வரவேற்பறையில் இருக்கிறார் அதிகாரி மேலேருந்து இறங்கி வரலை அதுவரை இந்த மாதிரி தேநீர் பழகை மேலே ஒரு இது இருக்கு புத்தகம் புரட்டில் இருக்கு அந்த புத்தகம் அறிஞர் பெருநாள் சாவுடாது அந்த அறிஞர் பெருநாள் சாவுட புத்தகத்தை பறிக்க போகும்போது அதில் ஒரு வாசகம் இருக்கு படுது இந்த உலகத்தில் பெரும்பாலானோர் உலகம் போகிற போக்கிலே போக நினைக்கிறார்கள் ஆனால் யாராவது ஒருத்தன் தான் உலகத்தை தன் போக்கிலே திருப்ப நினைக்கிறான் தொடக்கத்திலே அவன் விமர்சிக்கப்படுகிறான் ஏசப்படுகிறான் எல்லி நகையாடப்படுகிறான் அவமானப்படுத்தப்படுகிறான் ஆனால் உலகம் பெற்றிருக்கிறார் அத்தனை மாறுதலுக்கும் காரணம் அவன் உலகத்தை தன் போக்கில திருப்ப நினைச்சவன் நீங்க இதுவரை பேசினீங்க மார்க்ஸ் லெலின் ஸ்டாலின் இரங்கல்ஸ் இங்கிலீஷால் புத்தன் கூலி ஆரிசாட்டின் பிளாட்டோ சாக்ரடிஸ் அம்பேத்கர் எல்லாரும் உலகத்தை தன் போக்கில திருப்ப நினைச்சவன் அப்படிதான் எல்லாரும் மாதிரி நம்மளும் பண்றதுக்கு கலசம் பறிக்கலாம் வேணாம் நம்ம ஜோக்கர் எடுப்போம் எல்லாரும் வேணாம் நம்ம நண்பன் எடுப்போம் தன் போக்கில திருப்ப நினைக்கிறேன் தன்னை கவனி அப்படின்னு அதங்க நீ மாற்றத்தை விரும்புறியா அந்த மாற்றத்தை முதல்ல ஒன்னுல இருந்து தொடங்கி ஒன்னை ஒன்னை உனக்குள்ள எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாத முடியாத உன்னால் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது சும்மா மானுட நயம் சகம் நயம் இங்க பாருங்க உலகத்திலே உயர்ந்த மனிதன் எவன் என்ற கேள்விக்கு பதில் கீழே விழுந்து கிடக்கிறானோ அவனை தூக்கி விடுவதற்கு உலகத்திலே உயர்ந்த மனிதன் கீழே விழுந்து கிடப்பவனின் காயத்தை ஒருத்தன் கை நீட்டி தடவராந்தாரா அவன் தான் உலகத்திலே தலை சிறந்த மனிதன் அந்த எண்ணம் அந்த சிந்தனை அந்த காயத்தை துடைப்பதற்கு கை நீட்டிய கை என்னுடைய தம்பி ரா சரவணன் கை என்பதுல எனக்கு மகிழ்ச்சி பெருமை ஐயா வைகுந்தர் சொல்றாரு தாழ கிடப்பவனை தற்காத்தில் இருப்பதான் தர்மம் நீ அவனை போட்டு அவனை ஏற்று பார்க்கலாம் ஒரு வல்லாதிக்கன் ஒரு வலிமை உள்ளவனின் ஆடே எளியவனை வலிமையற்றவனை அவனுக்கு பாதுகாப்பா நிற்பதான் திக்கற்றவனுக்கு திசை காட்டாதவன் வாயற்றவனுக்காக பேசாதவன் அடிமைதான் அப்ப உரிமை இழந்து அடிமையா நிற்கிறவனுக்காக பேசாதவன் நம்மள அடிமைதான் அதனால நிராகரிக்கப்பட்ட ஆதி குடிகளின் பக்கம் அரவணைச்சி நிக்கிறேன் பயம் கிட்டான் அப்படிலாம் கிடையாது நான் போன விழால கூட பா பாரதிய பாட்டேன்னு சொல்லிட்டு பேசுறாங்க அவன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு ஏன் என் பாட்டேன்னு தெரியுமா தெரியுமா அவன்கிட்ட போய் இந்த சுப்பையா தானே ஒரு பேரு அவன் நம்மாலியா இல்லையா அவன் பேரு சுப்பையா பூண்டாடி பேர் செல்லம்மா அவங்க அப்பா பேரு சின்னசாமி அம்மா பேரு வள்ளி இவன் பாண்டே இருக்கலாம் ரங்கராஜா இருக்கலாம் அவன் எங்கால நம்ம பாட்டின் சுப்பையா சுப்பையா எங்களு சுப்பையா நம்ம பிரம்மன் தலையிலிருந்து பிறந்தான் சத்திரியன் தோல இருந்து பிறந்தான் வைசியன் தொடையிலிருந்து பிறந்தான் சூத்திர கால இருந்து பிறந்தான் இந்த பஞ்சமன்னு ஒருத்தருக்கான அவன் எதுல இருந்து பிறந்தாலும் இவங்க கேட்ட

பெரும் எதிரி ஆயிட்டாரு அப்படித்தான் பாரதி பாரதி வந்து என்ன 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 பாரதி அன்னைக்கு என் தம்பிட்டு செய்திட்டு இருந்த சரவர்ட என்னன்னு இன்னும் தூங்காம இருக்கீங்க அப்படின்னு எங்க ஆளுகள் எல்லாம் படுத்து கிடக்குறான் முடிச்சுக்கிட்டு இருக்கு அண்ணன் பட்டு போய் கேக்குறாங்க எல்லா தலைவர்களும் தூங்கிட்டு இருக்கும்போது நீங்க மட்டும் முழிச்சு படிச்சு எழுதிட்டு இருக்கீங்களே அவங்க ஜனங்கள்லாம் முழிச்சுக்கிச்சு அவங்க தூங்குறாங்க ஏன் ஜனத்தூங்க முடிச்சுக்கிட்டு மாதிரி நம்ம பாட்ட போய் என்ன பாருது எல்லாம் பாடிட்டா காதலை பாடிட்டா வீரத்தை பாடிட்டா அதை பாடிட்டா எல்லாம் பக்தி பாடிட்டா எது இந்த தாளாட்டு மட்டும் நீ பாடலையே அப்படின்னு அது முடிச்சுக்கிட்டு இருக்கணும்னு தான தூங்க வைக்க பாட்டு வேணு என்ன ரொம்ப ஆண்டுகளா தூங்கிட்டு இருந்தாருங்க பல ஆண்டுகளா இவன் உசுப்பத்தான் பாட்டு வேண்டி கிடக்குது அது வந்து தானாட்ட படத்து அவன் பார்க்க முழுக்க எழுச்சி பாக்கலான்றதுக்கு காரணம் தான் நந்தன் வந்து அது சாதியை தாடுதுல அவர் கற்பனை சரவணையன் தம்பி வந்து கற்பனையில ஒரு படத்தை நடக்குதப்பா நடக்குது இதெல்லாம் நடக்குதான்னா இன்னுமா சாதி இருக்குன்னு கேட்டேன் நீ வேற கிரகத்துல இருந்து இதை இறங்கி வந்திருக்கான்னு நினைக்கிறேன் நெல் எந்த மரத்துல விளைதுன்னு கேட்டியில அந்த கூட்டத்துல சேர்ந்திருக்கீங்க உன்னையெல்லாம் நீ அறிவியை யாரையும் திரைப்படத்துல பாத்து கட் பாக்குறவனுக்கு உன் நான் பேசி புரிய முடியாது தம்பி அறியாமையில இருக்கிறவனுக்கு போதிக்கலாம் பொறாமையில இருக்கிறவனுக்கு ஒண்ணும் பொதிக்க முடியாது நீ நீ வா நீ கீழே இறங்கு ரெக்கையை கட்டி சேவதூதர்கள் மாதிரி பறந்துகிட்டு இருக்காரு கீழே கால வை பந்து எங்களோட பாரு எப்படி இருக்குன்னு பாரு அதை நீ புரிஞ்சுக்கிட்டு பேசணும் இதெல்லாம் இப்படிலாம் நடக்குமாங்க இப்படிலாம் இருக்குதாங்க அப்படின்னு இருக்குது இருக்குது புரட்சி அம்பேத்கர் அவர்கள் இழந்து அவர் என்ன பாருங்க ஏய் அந்த இடத்துல கூட சொன்ன என் தம்பி சமுத்திரக்கண்ணி பேசுற இடத்துல கொஞ்சம் முன்னாடினா நான் தினம் சேர்த்து ஆடுகள் கோயில்களில் ஆடுகளை தாண்டா பணியிடுகிறார்கள் சிங்கங்களை அல்லாங்கிறது இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது போராடித்தான் பற்றாகணும்ங்கிறது போராடித்தான் பெற்றாகணும் அததான் இந்த படம் போதிக்குது நந்தன் படம் நீ இப்ப சொன்ன ரெண்டே வரி இல்லாத என்ன என் படத்துல தம்பி படத்துல என்னென்ன படம் அப்படின்னு என்னென்னமோ எடுத்து பார்த்தேன் வன்முறையாளன் கட்டமைக்கிறான் எங்க தலைவர் கட்டமைச்ச மாதிரி ஒரு அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து தன் இன மக்களை தற்கா தூக்கினா இதுத்தை பயங்கரவாதம் அடிக்க ஓங்குகிற கைக்கும் தடுக்க நீட்டுகிற கைக்கும் வேறுபாடு இருக்குங்கிறது இந்த சமூகத்துக்கு புரிய வைக்கணும் அப்ப என்ன செஞ்ச நான் செய்யறது வன்முறை அல்ல நான் சொல்வது மருத்துவம் இதயம் நோய் விட்டு போச்சு நான் அறுவை சிகிச்சை வன்முறையா அது மருத்துவம் அவன் என்ன சொல்றான் என்ன செய்ய சொல்ற இங்க சைலன்ஸ் சத்தமா தான் சொல்ல வேண்டியது இருக்கு இந்த ஒரு இந்த ஒரு உரையாடல் தான் படம் அது மாதிரி என் தம்பி இருக்கா பாருங்க இப்ப நந்தன் தன் படம் என்னன்னு செருப்பு செருப்பு அப்படி காட்டிக்கிட்டே வரேன் அது செஞ்சிருக்கலாம்ங்க எது முற்போக்கு எது சீர்திருத்தம் எது மாறுதல் இதாங்க மாறுதல் கோயில காட்டணும் நில குடத்தோட வரணும் பொங்க பொங்க வரணும் ஆ அப்படின்னு பாலை கறக்கணும் இதெல்லாம் ஒரு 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 பழக்கம் ஆங்கிலத்துல சென்டிமெண்ட் சென்டிமெண்டா படம் தொடங்குதுங்க நல்லா ஓடுங்க நல்லா ஓடிரும் இது ஒரு நம்பிக்கை காசு போடுறவனுக்கு ஒரு நம்பிக்கை ஆனா செருப்பை காட்டு செருப்பு பேசுதுங்க இந்த ஒரு தனித்தாக அதெல்லாம் இந்தியாவின் பிரசிடண்ட் இந்தியாவில் பிரசிடண்ட் ஆகலாம் எங்க ஊர்ல பிரசிட் ஆகிறது நாங்க சொல்ற ஆள் தான் ஆக முடியும் இதாங்க கருத்து அதுதான் கருத்து இப்ப காலு செருப்பு ஒருத்தன் நான் சொல்ற மிதிச்சு செருப்பா வச்சிருந்த ஒருத்தன் பிரசிடண்ட் ஆகி கேமரா இருக்குல்ல கேமரா மேல செருப்பாலே அந்த கருத்தை மிதிச்சிடாங்க இது அந்த பழம் இதுக்கு முன்னத்தை ஏறு இதுக்கு முன்னத்திங்க அமெரிக்கன் பிரசிடென்ட் அமெரிக்கன் பிரசிடன்ட் அவன் தாழ்த்தப்பட்டு அவங்க அப்பையும் செருப்பு தைக்கினவன் இவனை எப்படி கேவலப்படுத்துறதுன்னு ஒருத்தன் வாரான் வந்து இறங்கி ஆப்ராம் இல்லைங்க வெள்ளை மாளிகையில் இருக்கும்போது வந்தாங்க வந்து அவரை கேவலப்படுத்தணும்ட்டு ஒரு செருப்பை கழட்டி போட்டு இந்த செருப்பு உங்க அப்பா தச்சு கொடுத்தது கொஞ்சம் பிஞ்சு குச்சு அப்படின்னு அப்படியா பிஞ்சு குச்சு அப்படியா கொடுங்க ஊசி நூல் எடுத்து தச்சு பாரு பாருங்க எங்க அப்பா இறந்து எவ்வளவு நாளாச்சு அவர் தச்ச செருப்பு எவ்வளவு உறுதியா இருக்கு பார்த்தீங்களா எவ்வளவு உறுதியா இருக்கு நீங்க இதை மறுபடியும் அந்த இங்க வாங்க நான் இங்கதான் இருப்ப தச்சு தாரேன்னு செருப்பாளர் அதே செருப்பாளர் அடிச்சு அனுப்பிட்டான் அதுதான் அதுதான் அந்த இந்த கருத்து இருக்கு பாருங்க ஆபராம் நீங்க பேசுனது அதெல்லாம் அந்த படம் சொல்லுது எந்த கருத்து எந்த செருப்பா நீங்க கருதுனியோ என் உரிமையை என் உணர்வை அதே செருப்பாளர் கடை பிரசிடன்ட் ஆகி வந்து கேமரா கீழ இருக்கு கேமரா மேல செருப்புல படம் முடிஞ்சிருக்கு படத்துல என்ன சுருக்கம் என்ன சொல்றாரு ஆள்றதுக்கு தான் அதிகாரம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்டா வாழ்றதுக்கே அதிகாரம் தேவைப்படுது இதுதான் படம் நீங்க இது இந்த சாதி என்னதான்னு சில பேசுமா சாதிய பெருமையா இருக்கும்பா சாதி தான்பா அது மறுபடியும் அந்த வாரியை போட்டுக்கும் பாருங்க இது எல்லாம் அண்ணன் அம்பேத்கர் கருத்துன்னு தான் நினைச்சுக்கிட்டான் சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விசம் பரவட்டும் சொன்னது ஆனால் அம்பேத்கர்னா நிறைய பேர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போல கடைசியா எழுதுனது நம்ம கவிஞர் பள்ளி பாரதி அவர்கள் அதனால அதை திருப்பி திருப்பி அந்த கருத்தை பதிவு செய்கிறேன் இங்கே சரியானது வென்றே தீரும்னு போட்டேன் அது என் தம்பி படத்துக்கு நான் போட்டது சேகாரா சொன்னது சரியானது வென்றே தீரும்னு ஏன் என் தம்பி நான் தூக்கி கொண்டாடுறேன்னா அவனுக்கு முன்னத்தி ஏறுனா அதை என் தம்பி நான் அண்ணன் எப்படி அண்ணன் நான் தம்பி படத்தை எடுத்துட்டேன் படம் இருக்கு காசு இல்ல தயாரிப்பாளர் எங்கன்னு தெரியல நம்பி தம்பி மாதை கொண்டு இழுத்து ஊற்றி எங்கே போயிட்டேன் அப்போ தயாரிப்பாளர் அமெரிக்காவில் அப்பப்போ எங்கள் மாமா தமிழ் முழுக்க சாமி மீது பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் முப்பதினாயிரம் ரூபாய் வச்சு படத்தை எடுத்துகிட்டு முடிச்சுட்டோம் படம் ஓடிச்சு ஒரு பாராட்டு கூட்டம் எழுதுகிறது நம்மளை யார் பாராட்டுவா நம்ம நம்மளை யார் பாராட்டோம் நம்ம அப்போ முதலமைச்சரும் இல்லை அமைச்சரும் இல்லை ஓ நீ நம்மளை யார் பாராட்டுவா நம்ம இல்லை மேலே பத்து ரூபாய் ரூபா போட்டு விற்று கித்து ஏதாவது கமிஷன் கமிஷன் போயிட்டு வந்தாலும் ஏதாவது பட்டாசு பட்டாசு வெடிச்சு பாராட்டு விழாக்கு ஒன்றும் இல்லை அப்போ என்ன பண்ணுறங்க நாங்களே சோறுட்டி அடித்து நாங்களே ஒட்டி ஓஎம்சியில் என்னோட பயிற்சி இருக்கு எங்கள் அண்ணங்க பேர் வேணாம் அது பேர் வேணாம் அது வீணான சிக்கல் அவங்க அவங்க பேரில் இப்போ சொல்ல வேணாம் அவங்க வந்து தம்பி ஒரு படம் அவனுக்கு ஒரு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்களா நடத்துனாங்க அன்னைக்கு எனக்கு ரெண்டு அண்ணங்க மூணு அண்ணங்க இருந்தாங்க இன்னைக்கு என் தம்பிக்கு நான் ஒரு அண்ணன் இருக்கேன் பாராட்டுறேன் அவ்வளோதான் அந்த அண்ணங்க பணத்துல வலிமையா இருந்தாங்க இந்த அண்ணன் மனத்துல வலிமையா இருக்கும் பூமி தாய் ஒரு பந்தயம் ஒன்பது முறை எழுந்து எழுந்து விழணும் விழணும் ஒன்பது முறை எழுந்துட்டான் ஒன்பதாவது முறை விழுந்து கிடக்கான் கீழே கிடக்குறான் அவனால முடியல இந்த பூமி தாய் நெத்தியில முத்துவிட்டு எழுந்திரு மகனே எழுந்துரு ஏற்கனவே நீ ஒன்பது முறை எழுந்தவன் தானேன்னு எழுப்பி விடான் அப்படித்தான் நம்ம பிள்ளைகளை முடியலான்னு சொல்லணும் அதனாலதான் இந்த பாராட்டு நிகழ்வை நம்ம நடத்துறோம் சாதி என்ன சாதி அவ்வளவு சாதி மானுட சமூகத்தின் மிகப்பெரிய ஒரு ஒரு எதிரி பிளந்து பிரிச்சு தள்ளிடுது குறிப்பா அதுல நமக்கு தமிழ் சமூகத்தின் இவ்வளவு பெரிய வீழ்ச்சிக்கு காரணம் சாதி தான் பாருங்க இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே தமிழான்னு வருந்தி பாடிட்டாரு புரட்சி பாவலர் பாவேந்தன் பாரதிதாசன் அது யோசிச்சு பாருங்க தமிழுக்கு ஐம்பதென்று பேர் அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு பாடிய புரட்சி பாவளம் சாதி ஒழித்தல் ஒன்றுன்னு தான் முதல்ல பாடுறார் தமிழ் வளர்த்தல் ஒன்று சாதி ஒழித்தல் மற்றொன்றும் பாடிக்கலாம் சாதி ஒழித்தல் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துளங்குவதில்லை சாதியை பிணிப்பற்ற பாருங்க சாதி பிணிப்பற்ற தோலே சாதி கடந்த அந்த ஏரி நல்ல தண்டமிழ் நீரை ஏற்கும் சாதி பிணிப்பற்ற தோலே தண்டமிழ் வாழை தூக்கும்ங்கிறது அது எவ்வளவு பெரிய கொடியதுன்னு நீங்க பாத்துக்கணும் உங்களுக்கு கொஞ்சம் சொல்றேன் பாருங்க இங்க எப்படி தமிழ் சமூகம் வந்து வீழுதுன்னு பாருங்க அதிகாரமற்று அடிமையா அப்படின்னு பாருங்க தமிழன் எம வந்தாலும் சாதி கேட்பான் நோய் தமிழன் இல்லாத யார் வந்தாலும் அப்படியே தலைமை ஏற்பான் அது பெரிய நோய் நீங்க தமிழ் சமூகத்துல பெரும்பாலான சமூகம் இங்க இருக்கிற பெரிய சமூகங்கள்ல சாதியை பாகுபாடு இருக்கு இந்த சமூகம் இந்த சாதியை நிறுத்தினா இந்த சாதி வாக்கு செலுத்தாது இந்த சாதியை நிறுத்தின இந்த சாதி வாக்கு செலுத்தாது அப்படிங்கும் போது தமிழர்களுக்கு என்று அரசியல் வலிமையோ அதிகார வலிமையோ வராதுனால உரிமை இழந்து உணர்வை இழந்து உணர்வு இழந்து உரிமை இழந்து உடமை இழந்து உயிரை இழக்கிற நிலைக்கு தலைப்பட்டுச்சு இப்ப எப்படி பிளக்குன்னு பாருங்க ராமேஸ்வர மீனவன் சுட்டு வீழ்த்தப்பட்டு செத்தால் நாகப்பட்டினம் கன்னியாகுமரி மீனவன் அழுவதில்லை இல்லை என்னென்ன விவசாய தொழிலாளி ஆசிரியர் பெருமக்கள் ஆசிரியர் தான் மருத்துவர் மருத்துவர் தான் செவிலியர் செவிலியர் தான் போராடும் அங்கதான் நாங்க விழுந்தோம் என்று தெரிந்த பிறகு எழுந்தோம் என் உடன் பிறந்தார்களே அங்கதான் என்ன இது மீனவன் பிரச்சனை இல்லை மாணவன் பிரச்சனை இல்லை உழவன் பிரச்சனை இல்லை இது என் இனத்தின் பிரச்சனை என்று எழ தொடங்கணும் அன்ன என் கவனிக்க ஆரம்பிச்சான் விளந்து பிரிச்சு தள்ளிடும் உன்னை வலிமைற்றவனாக்கிடும் இது சாதி இப்ப என்னதான செய்யலாம் ஒரே பார்வைதான் என் உடன்பிறந்தார்களே நந்தன் நந்தன் திரைப்பட விழாவுல கூட இத நான் பேசுறேன் என்னன்னு ஒரே பார்வை தான் ஒண்ணு ஒண்ணும் வகுத்துக்காத அண்ணாது அம்பேத்கர் சொன்னதுதான் நான் யாருக்கும் அடிமை இல்லை இது நல்லா இருந்துச்சு இதை வச்சுட்டு கவனத்தை வச்சுக்க அது போல எனக்கு யாரும் அடிமை இல்லை இவ்வளவுதான் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய கோட்பாடு ஐயா பெரியார் சொன்னதை நல்லா கேட்டுக்க தான் உயர்ந்த சாதி என்று எண்ணிக்கொள்கிற பெருமக்களே உங்களுக்கு கீழே தாழ்ந்த சாதி யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்ளுங்கள் அவ்வளவுதான் சமூகத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது அவ்வளவுதான் நீ சேர்ப்பை பிடி வச்சு நடந்திருக்கிறியா குனிஞ்சு தண்ணி குடிச்சிருக்கிறியா அதெல்லாம் நீ அனுபவிச்சிருந்தா தெரியும் அப்ப அது பேசி பயன் இல்லை அது சும்மா இது வந்து இது ஏதோ சொல்றது பேசுறாங்க நடக்குமான்னு நீ இருக்க முடியாது தம்பி இருக்க முடியாது ஆவேசமா சீமான் பேசுவார் கோபமா பேசுவார் அப்படி பேசுவார் இப்படி பேசுவார் வலி தம்பி வலி ஏசி அறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்க சிறையில சிறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கினாங்கனால அப்படிதான் அது உனக்கு புரியாது அந்த வழி உணர்ந்தாதான் தெரியும் அப்ப அது எப்படின்னு பாரு அதனால அம்பேத்கருடைய கோட்பாட ஏன் நம்ம வந்து அம்பேத்கர் ஒரு சாதியை குறியீடா ஏற் சொல்றதை நம்ம ஏற்கல எங்க தாத்தா முத்துராமலிங்கத்தை ஒரு சாதிய குறியீடா சொல்றதை ஏன் நம்ம எதிர்த்து மறுக்கிறோம் அது காரணம் இருக்கு இதே ஐயா வைத்தியநாத ஐயர் தெரியும் வரலாறு இருந்தது கோயிலுக்குள்ள நுழைய போராட்டத்துல பல சாதிகள் ஒடுக்கப்பட்ட தமிழ் சாதிகள் உள்நுழை கோயிலுக்குள்ள போகக்கூடாதுங்கும் போது நீங்க சொல்ற ஐயர் வைத்தியநாத ஐயர் எழுந்து கூட்டிட்டு போறார் உள்ள நுழை கோயில் நுழை போராட்டத்தை நேரத்துல வேலை கோயிலையும் எதிர்க்கிறான் ஒரு வழ ஒரே ஒருத்தன் தமிழ்நாட்டுல ஒரே ஒருத்தன் நீங்க கூட்டிட்டு போங்க நான் கூட வாட எவன் தாத்தா தைரத்து மகன் எவ்வளவு இதா சொல்லி சொல்லி பாருங்க சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாயி விடுங்க சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அழுகதையற்றவன் உன் உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரவிடும் இறைவனுக்கு முன்பு இரு கதமும் இணைத்துத்தான் வணங்குகிறோம் அது எல்லாரும் சமம் என்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரணும் இவர் தான் இன்னைக்கு சாதிய குறியீடு சாதி ஒழித்தல் ஒன்று அப்படின்னு பண்ணல கடவுள் வரி சமய வரி கண்ணன் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆளுதனம் தாய் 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 தமிழ் தாய் ஆளுமுறான் அவன் அவன் தான் முதலியார் சங்கத்துல குறியீடா இருக்கான் பாரதாசன் என்ன சொல்ற சொல்றே க தமிழனின் மானம் கப்பல் எறிய கூட கப்பல் ஓட்டிய தமிழன் மண்ணின் விடுதலைக்கு மாடு கூட இழுக்கத்தணறுகிற சக்கை இழுத்த வீர மரவண்ணன் பாட்டன் வாபு சிதம்பரனார் செத்தான் ஜெயிலிருந்து வெளியில வந்தான் ஜெயிலிருந்து வெளியில வந்தான் ஒற்றை மகனா வரவேற்க ஒருத்தன்ல உயிர் நண்பன் சுப்பிரமணிய சிவாவி தருகிற ஆனா இன்னைக்கு செயல் இருந்து வரும்போது எத்தனை ஆயிரம் பட்டாசுகள் எவ்வளவு மாலைகள் எவ்வளவு முடிப்புகள் செக்கிருத்தவன் தியாகி இல்லை தூக்குள்ள தொங்கினவன் தியாகி இல்லை எனக்குலாம் அவங்க எல்லாம் என் பாட்டை எல்லாம் கண்ணை பட்டா நானே எடுத்து கொண்டு யாரு உன்னை இல்லை இந்த நிலைமைக்கு எங்களை தள்ளிவிடவா நீ போராடி சொந்தம் மட்டும் கொடுத்தா நீ நீ தூக்குள்ள தொங்கின எதுக்கு இவ்வளவு இந்த ஜனநாயக இந்த விடுதலைக்கா நாங்க இவ்வளவு பாடுபட்டீங்க நீங்க எப்படி இருக்கு பாரதி இவ்வளவு பாடினா பாரதி எல்லாத்தையும் நேச்சு பாடினா பாரதி சீட்டுக்குருவி அரிசி எடுத்து சமைக்க செல்ல பார்த்துட்டு காட்டிக்கு சீட்டுக்குருவி போட்டான் பைத்துக்கிறப்பேன் ஏய் உலகத்துல நீ பெற உலகத்துல பாரதி வீட்டுக்கு போயிருக்கலாம் உலகத்துல பாரதி எல்லா வீட்லையும் போட நம்ம தாத்தா வீட்டுல தாத்தா உட்காந்துருப்பார் பாட்டி நிக்கும்டா இந்த கட்டை பிடிச்சி பாரதி வீட்டுக்கு போட செல்லமா உட்காந்துருக்கா பாரதி நிப்பாண்டா அதான் தான் பாரதி செல்லமா உட்காந்துருக்க அந்த செல்லமா உட்காந்துருக்குன்னு இவன் நிப்பான் எல்லா பயனும் இருக்கு எல்லா பயனும் தேவாலயத்துக்கு போனாலும் பள்ளிவாசலுக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும் கடவுளே மெத்திரிகாலுக்கு நல்ல சொத்து கொடு நல்ல புத்தியை கொடு நல்ல புத்திய எல்லாம் ஒருத்தம் போறேன் சொல்லடி சிவசக்தி என்னை சுடர் மிகு மறைவுடன் ஏன் படத்தாய் எதுக்கு நீங்கள் இவர்கள் அறிவு கொடுத்த பூராப்பிலே முட்டா பேரை படிச்சு மட்டும் அறிவாளியா படித்து விட்டேன் பெரிய பிரச்சனையா இருக்கு உலகத்திலே ஒரே ஒரு எனக்கு எதற்காக அறிவை கொடுத்தாய் கேட்டான் உலகத்திலே நீங்க பாத்தீங்கன்னா இவ யார் ராஜா தோணும் நம்ம ஊர்ல இருந்து அவன் மண்டக்கரம் பிடிச்சவங்க நம்ம ஊர்ல சொல்லுவாங்க அவன் ஒரு மண்டக்கரம் பிடிச்சவன் ஆமா அந்த பாரதியே பட்டினி அந்த ஊரு தனி ஒரு உணவு தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்று ஜகத்தினை அடித்து அவனே பட்டி ஓட்டுறான் இந்த பாரதம் கடைசி எழுந்தையும் அவன் சேத்து போயிட்டான் சேத்து போயிட்டான் கவிப்பை நம்ம எழுதுல ஐயா வைரமுத்து பாரதி உன் உடலில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்கள் இல்லையாமே இரு ஜனங்களும் எட்டு பேர் இருக்காடா பாரதி எங்க அடக்க இந்த தேச விடுதலைக்கு பல ஆண்டு காலங்கள் ஜெயிலில் இருந்து நேருவே கடற்கரையில் பதினாறு ஆண்டு செல்வந்தன் மகண்டா ரோஜா பூமாரி நேரம் உண்மையிலே ரோஜா பூமாரி நேரம் பதினாறு ஆண்டுகள் சிறையில் இருந்த நேரு அதன் கூட கடற்கரையில் பதுக்கப்படலையே ഇന്ന്യിൽ കട കട കുറം കല്ലറിയായിരുന്നു അത്